அதற்கு என்ன தேவைப்படுகிறது? மாயிலை. அப்ப சிரிச்சுச்சான். ஆச்சாரியாருடைய திருக்கரங்களால் பாத்தியா கலசத்தை பரிபூரணமாக என்னை வைத்துத்தான் ஜீவன் என்று சொல்லக்கூடிய தேங்காயை வைக்கிறாங்க. அப்ப மாவிலை நான் தான் சிறந்தவன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா அந்த கலசத்துல மாயிலையை வச்சு அந்த மாயிலை மூலியமா தான் சுவாமிகளால் புரோக்ஷணம் தீர்த்தம் தெளிக்கப்படுவது மாயிலையின் மூலமா தான். அப்ப மாவிலை என்ன சொல்லுதான்? வாழை இலையிட்ட நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லுவேன். உடனே இதை பார்த்துக்கிட்டு இருந்த துளசி சிரிச்சுக்கிட்டே இருக்கு, எதுவுமே பேசல. அப்போ ஒரு பூக்கடைக்காரர் வராரு, வேகமா துளசியை கட்டுறாரு. அப்போ மாலையை தொடுத்து தோரணமாக சுவாமி கழுத்துல கொண்டு போய் போடுறாரு. அப்ப இந்த மாலையில என்ன செய்யறோம்? அடியில இருக்கு இந்த கலசத்தை எடுத்து கோவிலை சுத்தி வந்து சுவாமிக்கு இந்த மாயிலை மூலமான தீர்த்தத்தை என்ன செய்யறோம்? புரோக்ஷணம் பண்றோம், அபிஷேகம் பண்றோம். அந்த வாழை இலை எங்க இருக்கு? வேதிகையிலேயே இருக்கு, அனாதையா கிடக்கு. அப்போ அந்த மாயிலை சிரிச்சுக்கிட்டே வருது, நீ அங்கேயே போயிட்டு நான் கருவறை வரைக்கும் போறேன் பாரு அப்படின்னு. அப்போ அந்த மாயிலை என்ன சொல்லிச்சான்? அந்த அகந்தையின் காரணமாக நான் தான் சிறந்தவன் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த தீர்த்தத்தெல்லாம் தெளிச்சுட்டு அந்த அர்ச்சகர் என்ன செஞ்சுட்டார்? மூலையில போட்டார் மாயிலை. ஏன்னா எல்லாருக்கும் தீர்த்தம் தெளிச்சாச்சு, இனிமேல் தேவையில்லை. உடனே அம்பாளுக்கு அலங்காரம் பண்ணி சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி அந்த மாலையை சாத்துறார். அந்த மாலையில துளசி, அது சுவாமி கழுத்துக்கு போயிடுது. அப்ப பொறுமையா எந்த அகந்தையும் இல்லாத துளசி சுவாமி கழுத்துக்கு போகுது. என்ன புரிஞ்சுக்கிறோம்? மாவிலையும் இந்த பூஜைக்கு பயன்படுது, வாழை இலையும் பூஜைக்கு பயன்படுது, துளசியும் பூஜைக்கு பயன்படுது. ஆனா பொறுமையாக எதையும் பேசாத அந்த துளசி என்ன செய்யுது? சுவாமி கழுத்துக்கு போயிடுது. அப்ப புண்ணியத்துல எவ்வளவு பெரிய புண்ணியம். எதற்காக இதெல்லாம் சொல்றோம் அப்படின்னா, பக்தி என்பது நமக்குள்ளானது ஆன்மா. ஒரு ஆலயம் அப்படிங்கிறோம்னா என்ன அப்படின்னா, ஆன்மா முழுமையாக லயித்து வழிபடக்கூடிய இடம் ஆலயம். கோவில் இல்லாத இடத்தில் குடியிருக்க வேண்டாம்னு யார் சொல்லியிருக்கார்? அவ்வை பிராட்டி. மிக அற்புதமான ஒரு கோவில். மூர்த்தி சிறியதாக இருந்தால் கோயில் எவ்வளவு பெருசுங்கிறது தேவையில்லை. 51 அடியில இருந்தா தான் சுவாமியா கிடையாது. இந்த கோவில், இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சக்தி வெளியில எந்த ஆலயத்திலும் இருக்காது. நம்ம ஆலயத்தில் இருக்கக்கூடிய சக்தி சாநித்தியம் எந்த ஆலயத்திலும் கிடையாது. அதற்கு முக்கிய பங்களிப்பு யாராக இருக்கணும்? நாம இருக்க வேண்டும். நம்மளுடைய பூஜை, நம்மளுடைய பூஜை முறைகள்.